அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பண வசியம் ஏற்பட ஒரு அற்புதமான தாந்திரிகம். பணவசியம் எதற்காக ஒரு குடும்பத்திற்கு பணவசியம் வேண்டும்? பணவசியம் இருந்தால்தான் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் உங்கள் வீட்டில் சேமிப்பாக தங்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் செலவாயிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ளே வர பணம் வந்ததும் தெரியாது, போகிறதும் தெரியாது, அந்த மாதிரி செலவாயிட்டே இருக்கும். எனவே தான் பணவசியத்தை பற்றி நிறைய நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். என்ன தாந்திரிகம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தகவல். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புனிதமான ஒரு நாள், மாசி மகா சிவராத்திரி. அன்று இரவு முழுவதும் நீங்கள் கண் விழித்து சிவபூஜை செய்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில அளப்பரிய முன்னேற்றத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்று இரவு முழுவதும் உங்களை கண் விழித்து இருக்க வைப்பதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியுள்ளோம். இந்த குழு இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஏழு மணி வரை தொடர்ந்து செயல்படும். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் அற்புதமான சிவ தகவல்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப்படும். அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்க்கும் ருத்ரஹோமம் நடைபெறும். இந்த குழுவில் சேர்வதற்குண்டான கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். விருப்பமுள்ளோர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் இந்த குழுவில் இணைந்து சிவதரிசனம் வீட்டில் இருந்தபடியே காணலாம். பௌர்ணமி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல ஒரு சிறிய தட்டில் நான் சொல்ற இந்த மூன்று பொருட்களை வைத்து அதை வாசலுக்கு வெளியே வச்சிடணும். என்னென்ன பொருள் தெரியுமா? சிறிது பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய் துண்டுகள், சிறிது வெட்டி வேர். இந்த மூணு பொருள், சிறிது பச்சை கற்பூரம் கொஞ்சமாக, மூணே மூணு ஏலக்காய் துண்டு, கொஞ்சமாக வெட்டி வேர். இந்த மூணையும் ஒரு தட்டில் நீங்கள் வாழையில விரித்து வச்சாலும் சரி, தட்டில் அப்படியே வச்சாலும் சரி, தட்டில் போட்டு வாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு பக்கம் வச்சிருங்க. அது அன்று முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் அந்த மூன்று பொருட்களையும் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து அதை நீங்கள் எரிச்சிடலாம், அல்லது சாம்பிராணியோடு சேர்த்திக்கலாம். எப்படி வேணால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த சூட்சமம் உங்களுக்கு பல அற்புதங்களை ஏற்படுத்தும். பண வசியத்தை உங்கள் குடும்பத்துக்கு அபரிவிதமாக ஏற்படுத்தும். ரொம்ப அற்புதமான சூட்சமம். பௌர்ணமி மாலை ஆறு மணிக்கு மேலே வாசலுக்கு வெளியே அதை வைக்கிறீங்க. மறுநாள் காலையில் வீட்டுக்குள்ளே அதை எடுத்துகிட்டு வந்து அதை சாம்பிராணியோட கலந்து சாம்பிராணி போட்டுருங்க. அல்லது அந்த பச்சை கற்பூரத்தை எரித்து தூப தீபம் காட்டுங்க. சுவாமிக்கு தூப தீபம் காட்டலாம், வீடு முழுவதும் தூப தீபம் காட்டலாம். எப்படி வேணால் அதை நீங்கள் செய்யலாம். இந்த சூட்சமத்தை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் பணவசியம் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, மார்ச் பதினாறாம் தேதி, அடுத்த மாதம் பதினாறாம் தேதி சிவ பஞ்சாட்சர வகுப்பு மூன்று மணி நேர வகுப்பு நேரடியாக ஈரோட்டில் நடைபெற உள்ளது. மேலும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி மகா யாகம் நடைபெற உள்ளது. இந்த இரண்டு ஆன்மீக நிகழ்வுகள் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.